அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, திருச்சி என்று சொன்னால் எப்பொழுதும் ஒரு திருப்புமுனை தரக்கூடிய ஒரு ஊர். தமிழகத்தினுடைய அரசியல் வரலாற்றில் திருச்சியினுடைய பங்கு மிகப்பெரிய பங்கு. புதிய தலைவர்கள் எல்லாம் ஊக்குவித்திருக்கின்றார்கள், புதிய கட்சிக்கெல்லாம் வாய்ப்பளித்திருக்கின்றார்கள். புதியவர்கள் வரும்பொழுதெல்லாம் மக்கள் கைகோர்த்து நின்றிருக்கின்றார்கள். அதற்கெல்லாம் அச்சாரமாக எப்பொழுதும் திருச்சி இருந்திருக்கிறது. அதுபோல் ஒரு அற்புதமான கூட்டம் தமிழகத்தில் அவருடைய தந்தையார் பெருந்தலைவர் ஐயா மூப்பனார் ஐயா எப்படி வாழ்ந்தாரோ அதுபோல் அதே பாதையில என்னாலும் வாழ்ந்து காட்ட முடியும். அதே போல் ஒரு கட்சியை, ஒரு அற்புதமான தொண்டர்களை கட்டுக்கோப்பாக தமிழகத்தில் இந்த காலத்திலும் கூட ஒரு கண்ணிய மிகுந்த அரசியலை நடத்தி காட்ட முடியும் என்று காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய ஐயா ஜி கே வாசன் அவர்கள் தலைமையில் இந்த கூட்டம் அற்புதமாக இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. எனக்கு முன்பு பேசியவர்கள் எல்லாம் அற்புதமான மனிதர்கள், முதியவர்கள், மூத்தவர்கள், அனுபவம் வாய்ந்தவர்கள், காமராஜர் ஐயாவை அருகிலிருந்து பார்த்தவர்கள், மூப்பனார் ஐயாவை அருகிலிருந்து பார்த்தவர்கள், ஒரு நல்ல ஒரு தமிழகம் வர வேண்டும் என்பதற்காக உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லோரும் பேசி அமர்ந்திருக்கின்றார்கள். எனக்கு முன்பாக பேசிவிட்டு அமர்ந்திருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர், இதற்கு முன்பு மத்திய அமைச்சர், சில விஷயங்களை எல்லாம் செய்ய முடியாது என்பதையெல்லாம் உடைத்து காட்டி, அது நூத்தி எட்டு ஆம்புலன்ஸாக இருக்கட்டும், குறிப்பாக புகையிலைக்கு எதிராக ஒரு யுத்தத்தை நடத்திவிட்டு இன்னைக்கு தமிழகத்தில் எல்லா இடத்திலும் கூட ஒரு மாற்று அரசியலுக்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பேசிவிட்டு அமர்ந்திருக்கின்றார். உணர்ச்சிகரமாக பேசியிருக்கின்றார்கள். எதற்காக மாற்றம் வேண்டும், தமிழகத்தினுடைய இன்றைய நிலைமை எப்படி இருக்கு, மாற்றம் இப்போது வரவில்லை என்றால் எப்பொழுதும் வராது என்பதை ஆணித்தரமாக நடந்து முடிந்த விக்கிரவாண்டி சட்டப்பேரவை தேர்தலை ஒரு உதாரணமாக வைத்து பேசிவிட்டு அமர்ந்திருக்கக்கூடிய டாக்டர் அன்புமணி ராமதாசன் அவர்களே, அதற்கு முன்பாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவரிடம் பேசி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் நல்லா தெரியுங்க. The most misunderstood politician of Tamil Nadu அப்படின்னு கேட்டீங்கன்னா அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள். அவரோடு ஒரு மணி நேரம் இரண்டு மணி நேரம் யாராவது அமர்ந்து பேசினால் ஒரு விஷயம் தெளிவாக தெரியும். புகழை விரும்பாதவர், வெளிச்சத்தை விரும்பாதவர். இரண்டு மூன்று இடத்திற்கு நாங்கள் இரண்டும் ஒன்றாக சென்ற பொழுது அவரை பின்னாடி இருந்து தள்ள வேண்டிய நிலைமை எனக்கு வந்துச்சு. போகவே மாட்டேன்ட்டார், ஸ்டேஜுக்கே போக மாட்டேன் அப்படின்னு. நிறைய படிக்கக்கூடிய ஒரு மனிதர், பண்பானவர், பாசமானவர், அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு தலைவர் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் மிக அற்புதமாக பேசிவிட்டு அமர்ந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை செலுத்தி, பாரதிய ஜனதா கட்சியினுடைய அகில இந்திய தலைவர் திரு ஜே பி நட்டாஜி அவர்களுடைய பிரதிநிதியாக விக்கிரவாண்டிக்கு இரண்டு வாரத்திற்கு முன்பு வந்திருந்தார்கள். இன்று திருச்சிக்கு ஓடோடி வந்திருக்கின்றார்கள். என்னுடைய அன்பு தலைவர் ஜி கே வாசன் அவர்கள் நடத்தக்கூடிய கூட்டத்திற்கு நான் வரவில்லை என்றால் அது மாபெரும் சரித்திர தவறாகிவிடும் என்று இந்த ஒரு கூட்டத்திற்காக வந்திருக்கக்கூடிய அண்ணன் பொங்குலேட்டி சுதாகர் ரெட்டிஜி அவர்களே, என்னுடைய அரசியல் ஆசான் என்று சொல்லுவேன். அவர் வைக்கக்கூடிய பரீட்சையில பாஸ் பண்றது ரொம்ப கஷ்டங்க ஐயா. அவரை போலவே மற்றவரும் இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு மனிதர் காமராஜர் மக்கள் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஐயா தமிழருவி மணியன் அவர்கள். அவர் பேசிட்டாரு, நம்ம கை தட்டிட்டோம், எல்லாருமே ரசிச்சோம், அற்புதமா பேசினாருன்னு அமர வைத்திருக்கின்றோம். அவர் இல்லத்திற்கு சென்றீங்கன்னா the price one pays for their honesty, நேர்மையாக ஒரு மனிதன் இருந்தால் என்ன விலை கொடுக்க வேண்டும் என்பதற்கு தற்காலிக அரசியல்ல, இந்திய அரசியல்ல உதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு தலைவர் ஐயா தமிழருவி மணியன் அவர்கள். அவருடைய புத்தகம் வழிப்போக்கனுடைய வாழ்க்கை பயணம் புத்தகத்தை படிச்சிருப்பீங்க, சில பேர் படிக்காம இருக்கலாம். அது போன்ற அவருடைய வாழ்க்கையை உத்து பார்த்தீங்கன்னா, அவருடைய மனைவிக்கு இதயத்திலே ஒரு நோய் இருந்தாலும் கூட தன்னுடைய கையில் எவ்வளவு பணம் இருக்கிறது அதற்கு தகுந்தாற்போல் மருத்துவ வசதி இருக்க வேண்டும். அவருடைய உற்றார்கள், உறவினர்கள், சொந்தக்காரர்கள் மீது பாசத்தை வைத்திருப்பவர்கள் யார் கொடுத்தாலும் கூட அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று ஒரு யுத்தத்தை நடத்தி இன்னைக்கு அவருடைய மனைவி சித்த வைத்தியம் ஆயுர்வேத முறையில அதற்கான ஒரு தீர்வை பார்த்து கொண்டிருக்கின்றார். அவர் சொன்னது போல இரண்டு லட்சமே கொஞ்சம் அதிகம்தாங்க. புத்தகத்தினுடைய மதிப்பு மட்டும் ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் வரலாம் அவருடைய அவருடைய இல்லத்துல. ஆனா நிச்சயமா பணம் என்பது இரண்டு லட்சத்திற்கு குறைவாகத்தான் இருக்கும். இன்னைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சரை பல பேர் சமாதானம் பண்ணி அவருக்கு ஒரு வீடு ஒதுக்க வேண்டும் என்று சொன்ன பொழுது கூட அது வேண்டாம் என்று மறுத்துவிட்டு அவருடைய சொந்த மகள், உண்மையை சொல்லணும் அப்படின்னாங்க, அவருடைய சொந்த மகள் திருமணமான மருமகங்கிட்ட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் போட்டு ஒரு அஃபிடவிட் போட்டு அவங்களுடைய வீட்டை மாச வாடகைக்கு இருக்கக்கூடிய அற்புதமான தலைவர் தமிழருவி மணியன் அவர். அதனால் அவருக்கு நாம் செய்யக்கூடிய பெருமை என்பது கை தட்டுவதை தாண்டி நாம் எல்லோரும் கூட அரசியல்ல அவர் நினைக்கக்கூடிய ஒரு மனிதர்களாக மாறுவதற்கு இது ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான ஒரு கருத்தாக இந்த மன்றத்தில் நான் வைக்கின்றேன். அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் ஒரு தர்ம யுத்தத்தை நடத்தி சமீபத்தில் நாம் பார்த்திருக்கின்றோம். அண்ணனுக்கு வந்து தமிழகம் முழுவதுமே மக்கள் இன்னைக்கு ஓபிஎஸ் அண்ணன் அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய
முடிவு, அவருடைய தெளிவு, அவர் பயணிக்கக்கூடிய பாதையில மக்கள் எல்லோரும் விரும்ப ஆரம்பித்திருக்கின்றார்கள். அவருடைய பிரதிநிதியாக வந்திருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் அண்ணன் வெல்லமண்டி நடராஜன் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து, தமிழர் தேசிய கட்சி
முத்தரையர் சமூகத்தினுடைய ஒரு தனி தனித்தன்மை வாய்ந்த தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் சே கே செல்வகுமார் அவர்கள் மேடையின் மீது இருக்கின்றார்கள். அவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து, ஐஜேகே கட்சியின் சார்பாக வந்திருக்கக்கூடிய அண்ணன் ரகுபதி அவர்கள் மேடையின் மீது இருக்கக்கூடிய எல்லா முக்கியமான தலைவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பு சகோதர சகோதரிகளே, கர்ம வீரர் காமராஜர் ஐயாவை பற்றி இந்த மேடையில ஒரு மனிதன் குறைவாக பேச வேண்டும் என்றால் அது நான் தான் காரணம். அவரை பார்க்கவில்லை, அவரோடு பழகவில்லை. மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்கள் பேசியதை கேட்டு இப்படிப்பட்ட ஒரு மனிதன் வாழ்ந்திருக்கின்றார் என்று நானும் உங்களை போல் மெருகேற்றிக் கொண்டிருக்கின்றேன்.
அதே போல தமிழகத்திலே ஒரு அரசியல் மாற்றம், ஆட்சி மாற்றம் இரண்டும் நடக்க வேண்டும் என்று மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எப்படி கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்றார்களோ அதிலே நானும் ஒருவனாக இருக்கின்றேன். நான் சார்ந்திருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியும் சரி, மேடையில் இருக்கக்கூடிய எங்களுடைய தலைவர்களும் சரி, தொண்டர்களும் சரி, கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்றோம். தமிழகத்திலே ஆட்சி மாற்றம் நடக்க வேண்டும் என்றால் முதல்ல அரசியல் மாற்றம் நடக்க வேண்டும் என்பது நம் எல்லோருடைய கருத்து. அரசியல் மாற்றம் நடக்காம ஆட்சி மாற்றம் நடப்பதற்கு வாய்ப்பே இல்லைங்க, வாய்ப்பே இல்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல புதிய ஒரு ஆட்சியை பார்க்க வேண்டும். தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய கூட்டணி ஆட்சியை பார்க்க வேண்டும். முக்கியமான தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்காக நல்ல முடிவுகளை இந்த ஆட்சி எடுக்க வேண்டும் என்று நினைத்தால் இப்ப இருக்கக்கூடிய அரசியல்ல ஒரு பெரிய மாற்றத்தை நாம் நடத்தி காட்டாக வேண்டும். பெருசா நமக்கு நாட்கள் இல்லைங்க. ஒரு சராசரியாக ஐநூறு நாட்கள் இருக்கிறது, தோராயமாக ஐநூறு நாட்கள் இருக்கு. இந்த வாய்ப்பை நாம் நழுவ விட்டால் மறுபடியும் இது போல் ஒரு வாய்ப்பு கிடைக்குமா? எனக்கு தெரியாதுங்க. மறுபடியும் மக்கள் நம்பிக்கை வைப்பார்களா? எனக்கு தெரியாது. தமிழகத்தினுடைய அரசியல் சூழல், இந்தியாவினுடைய அரசியல் சூழல் இது போன்ற ஒரு கூட்டணி ஆட்சிக்கு மறுபடியும் வித்துடுமான்னு கேட்டீங்கன்னா தெரியாது. இந்த ஐநூறு நாட்களை நாம் முறைப்படி எவ்வாறு பயன்படுத்திக் கொள்கின்றோமோ அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழகத்தில் எப்படிப்பட்ட ஆட்சி வரும் என்பதற்கு சான்றாக இந்த ஐநூறு நாட்கள் இருக்க வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம் மட்டுமல்ல, எங்களுடைய வேள்வியும் கூட. அன்பு சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார், இன்னைக்கு நாம ஜி கே வாசன் ஐயாவை பத்தி பேசுறோம், கர்ம வீரர் காமராஜன் ஐயாவை பத்தி பேசுறோம். இன்னைக்கு கர்ம வீரர் காமராஜர் ஐயாவை போல இந்திய அரசியல்ல ஒரு மனிதன் அவருக்கு நிகராக ஒரு ஆட்சியை கொடுத்திருக்க முடியும். ஆனால் ஆண்டவன் அந்த கருணை அவருக்கு கொடுக்கவில்லை என்றால் அது ஜி கே மூப்பனார் ஐயா மட்டும்தான். வேறு யாருக்குமே அது பேசுவதற்கு கூட அந்த தகுதி இல்லை. அவரை சார்ந்தவர்கள் எல்லோரும் இங்க இருக்கிறோம். ஆனா நல்லா உத்து பார்த்தீங்கன்னா முதியவர்கள் அதிகமாக அமர்ந்திருக்கின்றோம். முன்னிருக்கையாக இருக்கட்டும், இந்த முழு பகுதியாக இருக்கட்டும், மேடையின் மீது இருக்கக்கூடிய தலைவராக இருக்கட்டும், முதியவர்கள், வாழ்க்கையில நேர்மையாக இருந்தவர்கள், எந்த ஒரு தவறு தவறும் செய்யாதவர்கள். ஜென்டில்மேன் பாலிடிக்ஸ் தமிழ்நாட்டில் இருக்குன்னா அது தமிழ் மாநில காங்கிரஸ்ல தான் இருக்குன்னு சொல்ற அளவுக்கு அங்க இருக்கக்கூடிய, நான் கைத்தட்டலுக்காக சொல்லிங்க ஐயா, எதற்காக இந்த கருத்தை நான் பதிவு செய்யறேன்னா, இதை எப்படி இளைய தலைமுறைக்கு நாம கொண்டு செல்ல போறோம். நாற்பது விழுக்காடு வாக்காளர்கள், நாற்பது விழுக்காடு வாக்காளர்கள், வாக்காளர் பெருமக்கள் இன்னைக்கு வந்து முப்பத்தி எட்டு வயசு கீழே நாற்பது விழுக்காடு இருக்கிறாங்க. பதினெட்டு வயசு, இருபத்தெட்டு வயசு, முப்பத்தெட்டு வயசு, நாற்பது விழுக்காடு வாக்காளர்கள் இருக்கிறாங்க. இந்த நாற்பது விழுக்காடு வாக்காளர்களுக்கு கர்ம வீரர் காமராஜர் ஐயாவுடைய புகழை பற்றி தெரியுமான்னு கேட்டீங்கன்னா, ஒரு தமிழருவி மணியன் ஐயா பேசும் பொழுது கேட்டு தெரிந்து கொள்ளலாம், அல்லது மேடையின் மீது இருக்கக்கூடிய தலைவர்கள் பேசும் பொழுது கேட்டு தெரிந்து கொள்ளலாம், அல்லது அன்புமணி ராமதாஸ் ஐயா ஆதாரபூர்வமாக தமிழகத்தில் என்ன தவறு நடக்குது, எதற்காக மாற்றம் வேண்டும் என்று பேசும் பொழுது அதை ஒப்பிகை செய்து பார்த்துக் கொள்ளலாம். அவங்க கிட்ட எப்படி நாம கொண்டு போக போறோம்? அதற்கு ஒரு பெரிய முயற்சியாக திருச்சியில எல்லா தலைவர்களையும் அழைத்து நம்முடைய மக்கள் தலைவர் ஐயா ஜி கே வாசன் அவர்கள் இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறாங்க. அதற்காகத்தான் இந்த கூட்டங்க.
நூத்தி இருபத்தி இரண்டு ஆண்டுகள் கர்ம வீரர் காமராஜர் ஐயா பிறந்து அவருடைய புகழ் பேசாத மேடைகள் தமிழகத்தில் இல்லைங்க, எல்லா இடத்துலையும் பேசியாச்சு. தமிழருவி மணியன் ஐயா நேற்று காலையில் எங்கேயோ பேச ஆரம்பிச்சு இன்று விருதுநகர்ல பேசிட்டு இன்னைக்கு இங்க பேசுறாங்க, நாளை காலையில சென்னை பேச போறாங்க, சாயந்தரம் எந்த ஊர்ல பேச போறாங்கன்னு தெரியல. அவருடைய புகழை பேசாத ஊர் இல்லை, ஏறாத மேடைகள் இல்லை, எல்லாத்துலயும் பேசியாச்சுங்க ஐயா, எல்லா இடத்துலையும் பேசியாச்சு. அப்படி இருந்தும் கூட நாம் நினைக்கக்கூடிய அரசியல் மாற்றம் என்பது கனவாக மட்டும் இருக்கு. இன்னைக்கு எந்த அளவுக்கு தைரியம் ஆயிருச்சுன்னா பாருங்க, திமுக சார்ந்து இருக்கக்கூடிய கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் தைரியமா வந்து சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க, நடப்பது கர்ம வீரர் காமராஜர் ஐயாவுடைய ஆட்சின்னு சொல்லும் அளவுக்கு தைரியம் வந்திருக்கு. அதனால் நாம் இதை புரிந்து கொள்ள வேண்டும் அன்பு சகோதர சகோதரிகளே. இந்த ஐநூறு நாட்கள் என்பது வேள்வியாக நாம் வாழ வேண்டிய காலம் இது, வேறு வழி இல்லை. காரணம், ஒரு ஒரு குறியீட்டிலும் கூட தமிழகம் பின்னாடி போக ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு முன்னாடி பேசின தலைவர்கள் சொன்னாங்க, கர்ம வீரர் காமராஜர் ஐயா அவர்கள் அவருடைய ஆட்சி காலத்துல ஒன்பது ஆண்டுகள்ல பூட்டி கிடந்த ஆறாயிரம் பள்ளிகளை திறந்தாங்க, இருபதாயிரத்துக்கு மேற்பட்ட புதிய பள்ளிகளை உருவாக்குனாங்க. ஆட்சிக்கு வந்த பொழுது வெறும் ஐம்பத்தி மூன்று கல்லூரியில முப்பத்தி ஒன்பதாயிரம் மாணவர்கள் படிச்சாங்க. ஒன்பது ஆண்டுகள்ல அந்த ஐம்பத்தி மூன்று கல்லூரிகளை அறுபத்தி மூன்று கல்லூரிகளாக மாற்றி அதிலே நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு மாணவர்கள் படிக்கும் அளவுக்கு அதை உயர்த்தி காட்டினாங்க. ஒன்பது அணைகள் கட்டியிருக்கின்றார்கள். ஒன்பது அணைகள் இன்னைக்கும் நல்லா இருக்கு. தமிழருவி மணியன் ஐயா சொன்னாங்க, கலைஞர் கருணாநிதி அவர்கள் உருப்படியாக கட்டின ஒரே ஒரு அணை குடவனாறு அணை மட்டும்தான், அதுவும் கூட அடிச்சு போயிருச்சு, அந்த அணையும் இன்னைக்கு இல்லை என்கின்ற வார்த்தையை மேடையில் இருக்கும்போது சொன்னாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் கம்பேரிட்டிவ் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இதெல்லாம் இருக்கு. ஆனா இன்னைக்கு தமிழகத்தினுடைய நிலையை பாருங்க ஐயா, முப்பத்தி ஏழாயிரம் அரசு பள்ளிகள் இருக்கிறது. அதிலே நான்காயிரத்தி ஐநூறு அரசு பள்ளிகள்ல தலைமை ஆசிரியர்கள் கிடையாது. முப்பத்தி ஏழாயிரம் பள்ளியில நான்காயிரத்தி ஐநூறு அரசு பள்ளிகள்ல தலைமை ஆசிரியர்கள் கிடையாது. பத்தொன்பதாயிரத்தி இருநூத்தி அறுபது ஆசிரியர் பணியிடங்கள் இன்னைக்கு காலியா இருக்குதுங்க ஐயா. இன்னைக்கு புள்ளி விவரத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா பத்தொன்பதாயிரத்தி இருநூத்தி அறுபது ஆசிரியர் பணி. பத்தாயிரம் பள்ளிக்கூடத்தினுடைய கட்டடங்கள் சிதிலமடைந்திருக்கிறது என்று மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு பட்ஜெட் கூட்டத்தொடர்ல தமிழகத்தினுடைய அமைச்சர் ஒப்புக்கொண்டிருக்கின்றார். பத்தாயிரம் பள்ளிக்கூடங்கள் சிதிலமடைஞ்சிருக்கு. ஆனா இத்தனை காலமாக எத்தனை பள்ளிக்கூடங்கள் இந்த மூன்று ஆண்டுகள்ல கட்டி இருக்கின்றார்கள், புதுப்பித்திருக்கின்றார்கள் என்கின்ற கணக்கு நம்ம யாருக்கிட்டையுமே இல்லைங்க ஐயா. தொடர்ந்து பேசிக்கிட்டே போலாம். காமராஜர் ஐயாவுடைய காலம் என்னைக்கு, இன்னைக்கு தமிழகம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இன்னைக்கு இந்தியாவினுடைய வளர்ச்சி பிரதேசமாக கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து ஆண்டுகள் இந்தியாவினுடைய இரண்டாவது பெரிய பொருளாதார மாநிலமாக இருந்த தமிழகம் இன்னைக்கு மூணாவது இடத்துக்கு போயிருக்கோம். இரண்டாவது இடத்திற்கு உத்தரப்பிரதேசம் வந்திருக்கின்றார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது முடியும் பொழுது தமிழகம் உறுதியாக இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை எடுத்தீங்கன்னா ஐந்தாவது இடத்திற்கு சென்றிருப்போம். நாற்பத்தி ஐந்து ஆண்டுகள் தக்க வைத்த இரண்டாவது இடத்தை விட்டு கொடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது முடியும் பொழுது ஐந்தாவது இடத்திற்கு பொருளாதாரத்திலே செல்ல ஆரம்பிக்கின்றோம். அப்படி இருக்கும் பொழுது நம்முடைய குழந்தைகள் வாழக்கூடிய தமிழகம் எப்படி இருக்கும் என்கின்ற சிந்திச்சு பார்த்தீங்கன்னா பயமா இருக்கு, கவலையா இருக்கு. இந்த நம்முடைய தமிழ்நாடு என்ன ஆகும் என்று நினைக்கும் பொழுது படபடப்பு வந்து விடுகிறது. எந்த குறியீடு எடுத்து பார்த்தாலும் கூட கீழே போக ஆரம்பிச்சிட்டாங்க. வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய முதலீடு இன்னைக்கு இந்தியாவில் ஆறாவது இடத்தில் இருக்கின்றோம். மாணவர்களுடைய கற்கும் திறன் ஐந்தாம் கிளாஸ் எட்டாம் கிளாஸ் கற்கும் திறன் எடுத்துக்கிட்டீங்கன்னா தென்னிந்தியாவிலே கடைசி இடத்தில் இருக்கின்றோம். அது கேரளாவாக இருக்கட்டும், புதுச்சேரியாக இருக்கட்டும், கர்நாடகாவாக இருக்கட்டும், ஒன்றுபட்ட ஆந்திர பிரதேசாக இருக்கட்டும், தென் இந்தியாவில் கடைசி இடத்துல இருக்கிறோம். இன்னைக்கு இப்படிப்பட்ட தமிழகத்தை உருவாக்கிவிட்டு நாங்கள் கொடுப்பது கர்ம வீரர் காமராஜர் ஐயாவுடைய ஆட்சி என்று மார்த்தட்டினால் நீங்க என்ன சொல்லுவீங்க? நீங்க சொல்லுங்க ஐயா. எனக்கு அதையெல்லாம் தாண்டி ஒருபடி போயிட்டாங்க. சத்தியமூர்த்தி பவன் அதனுடைய மாட்சி எப்படி இருந்தது பாருங்க. கர்ம வீரர் காமராஜர் ஐயா சென்ற இடம், அமர்ந்த இடம், மாபெரும் தலைவர்கள் சென்ற இடம், ஐயா மூப்பனார் ஐயா அவர்கள் வாழ்ந்த சென்று இருந்த இடம், அண்ணன் ஜி கே வாசன் அவர்கள் தமிழகத்தினுடைய தலைவராக சத்தியமூர்த்தி பவனில் அறந்த இடம். இன்னைக்கு சத்தியமூர்த்தி பவனுடைய நிலைமை என்ன, காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் எப்படிப்பட்டவர் என்பதை கடந்த பத்து நாட்களாக நாம் பேசிக்கிட்டே இருக்கிறோம். யார் வந்திருக்கிறாங்க, என்ன செஞ்சிருக்கிறாங்க, எப்படிப்பட்ட குற்றம் புரிந்தவர்கள்லாம் இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருக்கிறாங்க. அந்த கட்சியில் இருக்கக்கூடிய அண்ணன் E V K S Elangovan அவர்கள் அப்படிப்பட்ட தலைவரை வைத்துக் கொண்டு மார்த்தட்டி கொண்டிருக்கின்றார்கள். நடக்கக்கூடிய ஆட்சி கர்ம வீரர் காமராஜர் ஐயாவுடைய ஆட்சி. அதனால்தான் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த வாய்ப்பை நழுவு விட்டால் திரும்ப இந்த வாய்ப்பு வருமானு கேட்டீங்கன்னா நிச்சயமாக கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தேர்தல் களத்துல திராவிட முன்னேற்ற கழகம் ஆறு கட்சிகளை இணைத்து கர்ம வீரர் காமராஜர் ஐயாவை வீழ்த்த வேண்டும் என்று திட்டம் போட்டு களத்துல வந்தாங்க. அன்னை கர்ம வீரர் காமராஜர் ஐயா அவர்கள் ஒரே ஒரு வார்த்தையை மட்டும்தான் சொன்னாங்க. ஓட்டரசியலுக்காக ஒரு கட்சியை இணைத்து அதை கூட்டணி என்று சொல்வதற்கு எனக்கு விருப்பம் இல்லை என்று சொன்னார். தனியாக என்னுடைய கொள்கைப்படி நான் சந்தித்து வெற்றியோ தோல்வியோ பார்த்துக் கொள்கின்றேன் என்று. அவருக்கு எதிர்ப்புறத்திலே ஆறு கட்சிகள் ஒன்றாக இருந்து இன்னைக்கு அதே தான் இந்தியால இந்தி கூட்டணி அதையே திரும்ப செய்து ஆரம்பித்திருக்கின்றார். எல்லா கட்சிகளும் யாராக இருந்தாலும் கூட நாங்கள் ஒன்றாக வைத்துக் கொள்வோம். எங்களுடைய ஒரே ஒரு குறிக்கோள் மோடி எதிர்ப்பு மட்டும்தான். பிரதமர் மோடி அவர்களை எதிர்ப்பதற்காக ஒரு கூட்டணி, அதற்காக தலைவர்.
பாரதிய ஜனதா கட்சியை விமர்சனம் செய்யக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, பிஜேபி கட்சி அம்பானி அதானிக்கான கட்சி, அவர்களுக்காக ஆட்சி பண்றேன்னு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் முழுவதுமே பரப்புரை செய்தார். ஆனா அன்னைக்கு அம்பானி குடும்பத்தில் நேற்று கல்யாணத்துக்கு முதல் ஆளாக ஓடி சென்றது உதயநிதி ஸ்டாலின் தனி விமானத்துல. அதுவும் கூட உங்களுக்கு தெரியும். கல்யாணத்துக்கு செல்வது தவறு கிடையாதுங்க. ஆனா உள்ளே ஒன்று வைத்துக் கொண்டு புறம் ஒன்று பேசுவது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கையாக இத்தனை ஆண்டு காலமாக இருக்கு. அதற்கு நேத்து ஒரு சாட்சி. போன வாரம் அதானி அவர்கள் தமிழகத்திற்கு வந்தாங்க. மூன்று மணி நேரம் மட்டும் தமிழகத்தில் இருந்தாங்க. அவரை முறையாக யாரை சந்தித்திருக்க வேண்டும்? முதலமைச்சரை சந்திச்சிருந்தார் நியாயம், தலைமைச் செயலாளரை சந்திச்சிருந்தார் நியாயம், முதலமைச்சருடைய பிரதிநிதியாக ஒரு மூத்த அமைச்சரை சந்தித்திருந்தால் நியாயம். ஆனால் லீலா பேலஸ் ஹோட்டல்ல அவர் சந்தித்தது யார் என்றால் முதலமைச்சருடைய மருமகனாக இருக்கக்கூடிய சபரீசனை சந்தித்து விட்டு திரும்பி சென்றிருக்கின்றார். அதனால் இந்த கட்சிக்கும் கர்ம வீரர் காமராஜர் ஐயாவுக்கும் செருப்புக்கு கீழே இருக்கிற தூசிக்கு கூட அவங்க இணையா இருக்க மாட்டாங்க ஐயா. ஆனா பேசுவதெல்லாம் இது போன்ற ஒரு பேச்சாக தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கின்றார். அன்பு சகோதர சகோதரிகளே, எப்பொழுதுமே அன்புமணி ராமதாஸ் அண்ணன் பேசுற விஷயத்தை இன்னைக்கு நான் கையில் எடுக்கிறேங்க ஐயா. என் கையில ஒரு புகைப்படம் இருக்குதுங்க ஐயா. என் கையில ஒரு புகைப்படம் இருக்கு. இந்திய நம்முடைய மேப்புங்க ஐயா, அது நம்முடைய வரைபடம் இது. இதை முழுமதியா பார்த்தீங்கன்னாங்க ஐயா, இதை வந்து வேற வேற கலர்ல வச்சிருக்கிறாங்க. வேற வேற கலர்ல இருக்குதுங்க ஐயா. வேற வேற கலர், ஆரஞ்சு கலர்ல இருக்குது. இதை பாருங்க ஐயா, மஞ்சள் கலர்ல இருக்கு. இது வந்து சிவப்பு கலர்ல இருக்கு. இது ஒரு குறியீடு. ஒரு வாரத்திற்கு முன்பு நம்முடைய மத்திய அரசு நித்தி ஆயோக் ஒரு ஒரு டேட்டா வெளியிட்டிருக்கிறார். இன்னைக்கு இந்தியாவில் ஒரு சராசரியாக ஒரு தனி மனிதன் குடிக்கக்கூடிய தண்ணீரின் அளவு எவ்வளவு வேணும்? பிரச்சனையே இல்லாம ஒரு தனி மனிதனுக்கு ஒரு ஆண்டுக்கு ஆயிரத்தி எழுநூறு மீட்டர் கியூப் தண்ணி வேணுங்க ஐயா. பிரச்சனையே இல்லாம குடிக்கிற தண்ணி. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எப்படி இருக்கு அப்படிங்கிற மேப்பை நீங்க பார்க்கலாங்க ஐயா. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்னைக்கு. அதுல இந்தியாவில் நல்லா உத்து பார்த்தீங்கன்னாங்க ஐயா, இந்த சிகப்பு சிவப்பு அப்படிங்கிறது அப்சல்யூட் ஸ்கேரிசிட்டி. அதாவது ஆயிரத்தி எழுநூறு கியூபிக் மீட்டர் வேணும். ஆனா ஐநூறு கியூபிக் மீட்டரை விட கம்மியாக இருக்கக்கூடிய பகுதி எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த சிவப்பில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு மாநிலம் தமிழகம் மட்டும்தான். இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமைங்க ஐயா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கிட்டத்தட்ட இன்னைக்கு பதினாறு மாவட்டங்கள் அந்த குறியீட்டில் இருக்கிறாங்க. இரண்டாயிரத்தி ஐம்பது இரண்டாயிரத்தி ஐம்பது எப்படி இருக்கும் என்று ஒரு யூகம் கொடுத்திருக்கிறாங்க. மறுபடியும் இந்தியாவுடைய வரைபடத்தை பாருங்க. இந்த சிகப்பு எங்க இருக்குன்னு மட்டும் உத்து பாருங்க ஐயா. சிகப்பு என்பது தமிழகம் முழுவதுமே இருக்கு. இரண்டாயிரத்தி ஐம்பதுல முப்பத்தி எட்டு மாவட்டங்கள் இருக்கக்கூடிய தமிழகத்துல முப்பத்தி ஆறு மாவட்டத்துல குடிப்பதற்கு சராசரியாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு மூன்றிலே ஒரு பங்கு தண்ணீர் மட்டும்தான் கிடைக்கும் என்பது நித்தி ஆயோக்கினுடைய ஆய்வறிக்கை போன வாரம் கொடுத்ததுங்க ஐயா. இந்தியாவில் எந்த மாநிலமும் கூட சிவப்பு என்பதற்கே போகல. இதற்கு காரணம் என்ன என்பதை நீங்கள் யோசிக்க வேண்டும். இதற்கு காரணம் ஒரு விஷயத்தை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், காமராஜர் ஐயா ஒன்பது அணையை கட்டினாங்க.
கருணாநிதி ஐயா ஒரு அணையை கட்டினாங்க, அதை அடிச்சுட்டு போயிருச்சு. இன்னைக்கு எங்க போனாலும் கூட தேர்தல் பிரச்சாரத்துல மக்கள் வைக்கக்கூடிய கொள்கை, காமராஜர் ஐயா காலத்துல அந்த கால்வாயை வெட்டிட்டாங்க, நீங்க இதை ஒரு நூறு கிலோமீட்டருக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணுவேன்னு உங்க தேர்தல் வாக்குறுதியில கொடுங்க, அல்லது நீங்க மத்திய அரசுக்கு சொல்லி இதை இன்னும் ஒரு இருநூறு கிலோமீட்டருக்கு இழுக்கிறேன்னு சொல்லுங்க. இன்னைக்கு தமிழகத்துல எங்கே சென்றாலும் கூட காமராஜர் ஐயா கட்டியிருக்கிறாங்க, கொஞ்சம் அதை முன்னாடி கொண்டு போங்க. காமராஜர் ஐயா அவர்கள் தன்னுடைய ஆட்சி அவரே வேண்டாம் என்று விட்டுவிட்டு சென்ற பொழுது தமிழகத்துல விவசாயம் நடைபெற்றதற்கான எத்தனை லட்சம் ஏக்கர்ல விவசாயம் நடந்ததுனாங்க, எழுபது லட்சம் ஹெக்டர், எழுபது லட்சம் ஹெக்டர் நிலத்துல விவசாயம் நடந்துச்சு. ஆனா இன்னைக்கு எத்தனை இடத்துல விவசாயம் நடக்குதுன்னா நாற்பத்தி ஆறு லட்சம் ஹெக்டர், நாற்பத்தி ஆறு லட்சம், இருபத்தி நான்கு லட்சம் ஹெக்டர் விவசாய பரப்பளவு சுருங்கி இருக்கிறது. தண்ணீர் இல்லை, பாசன வசதி இல்லை, அதற்கான எந்த முயற்சியும் யாரும் எடுக்கல. எதற்காக தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய கூட்டணி ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வேண்டும் என்றால், தவறு செய்தவர்கள் எப்பொழுதுமே சரி செய்ய போவது கிடையாது. ஐம்பது ஆண்டுகளாக ஆட்சியிலிருந்து தவறு செய்தவர்கள் எப்படிங்க ஐயா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சரி பண்ண போறாங்க? ஒரு பக்கம் இரண்டாயிரத்தி ஐம்பதுல குடிப்பதற்கான தண்ணி மூன்றுல ஒரு பங்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு மாநிலமாக தமிழகம் இருக்கும். இன்னொரு பக்கம் விவசாயம் செய்யக்கூடிய நிலம் சுருங்கி இருக்கு. இன்னொரு பக்கம் இருக்கக்கூடிய விவசாய நிலத்திற்கும் கூட காவிரி தாய் எட்டி பார்க்கவில்லை. காவிரி தாயை அங்கேயே போட்டு கண்ணீர் சிந்த வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதிலே அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது. மறுபடியும் ஏதோ ஒரு கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியில் அமர்ந்தால் எப்படி ஒரு புதிய தமிழகத்தை அவர்களால் உருவாக்க முடியும் என்பதை நீங்கள் ஒரு நிமிஷம் சிந்திச்சீங்கன்னா போதும். விக்கிரவாண்டியில பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளர் சி அன்புமணி அவங்க ஜெயிச்சிருப்பாங்க. ஈரோட்டில் அன்பு சகோதரர் விஜயகுமார் அவங்க ஜெயிச்சிருப்பாங்க. எதற்காக நான் இந்த இரண்டு பேர்த்த நான் சொல்றேன் அப்படின்னாங்க, ஈரோட்டிலே தமிழ் மாநில காங்கிரஸ் சார்பாக விஜயகுமார் அவங்க போட்டியிட்டாங்க. நேஷனல் ஹைவே, தேசிய நெடுஞ்சாலையில எதுவுமே இல்லாம ஆயிரக்கணக்கான மரங்களை வைத்து, லட்சக்கணக்கான மரங்களை வைத்து பாதுகாத்த ஒரு மனிதன் இங்க இருக்கக்கூடிய விஜயகுமார். ஒரு எளிமையினுடைய உருவமாக ஈரோட்டில் வேட்பாளர் அங்கிருந்தார். சி அன்புமணி அவர்கள் எப்படி நம்முடைய மருத்துவர் ஐயா இருக்கிறாங்களோ அதே போல ஒரு குணம். இரண்டாயிரத்தி பதினாறுல இருந்து எளிமையான மனிதர். அவருடைய மனைவி ஒரு எலிமெண்டரி ஸ்கூல் வாத்தியார். அதை விட ஒரு பெட்டர் கேண்டிடேட் விக்கிரவாண்டி கிடைப்பதற்கு வாய்ப்பே இல்லைங்க. உண்மை சொன்னா there is no better candidate than C Anbumani. அவரையும் தோற்கடிக்கின்றார்கள் என்றால் விஜயகுமார் அவர்களும் ஈரோட்டிலே தோற்கடிக்கப்பட்டிருக்கின்றார். நிறைய நல்லவங்க இருக்கிறாங்க ஐயா. ரெண்டு பேரும் முன்னாடி இருக்கிறனால அண்ணன் பேரும் சி அன்புமணி அண்ணன் பேர் இப்ப பார்த்தாலும் நான் சொல்றேங்க ஐயா. ஒரு நிமிடம் தமிழகத்தினுடைய மக்கள் இதான் பிரச்சனை, ஐம்பது ஆண்டுகளாக பிரச்சனையை உருவாக்கியவர்கள் எப்படி சரி செய்வார்கள் என்று ஒரே ஒரு நிமிஷம் சிந்திச்சா ஓட்டிங் பேட்டர்ன் மாறிடும் ஐயா. ஓட்டு போடக்கூடிய தன்மை மாறிவிடும். இந்த பட்டி அரசியல் தேவையில்லை. இருபத்தி மூன்று அமைச்சர்கள் விக்கிரவாண்டியில வீதி வீதியாக பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தார். ஐயா, மக்கள்கிட்ட பணம் கொடுத்தனால மக்கள் பிச்சைக்காரர்கள் இல்லை, மக்களுக்கு பணத்தை கொடுத்தவர்கள் பிச்சைக்காரர்கள். அதை தமிழகம் வெகு விரைவிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எல்லாரும் புரிஞ்சுக்குவாங்க. இருபத்தி மூன்று அமைச்சர்கள். இதே திமுக எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது என்ன சொல்லுவாங்கன்னா, இத்தனை அமைச்சர்கள் போய் எலெக்ஷன் வேலை பார்த்தா ஆட்சி யார் நடத்துறது, இது ஆட்சியான். ஆனா இன்னைக்கு இருபத்தி மூன்று அமைச்சர்கள் திமுக விக்கிரவாண்டியில தெரு தெருவாக பட்டியை போட்டு நாலு மணிக்கு பெண்களை கொண்டு வந்து அடைத்து வைத்துக் கொண்டிருந்தார். அதனால் எல்லோரும் ஒரே ஒரு நிமிஷம் யோசிக்க வேண்டியது, கல்வி அதல பாதாளத்துக்கு போயிட்டு இருக்கு, நீர் மேலாண்மை அதல பாதாளத்துக்கு போயிட்டு இருக்கு, குடிக்கிற நீர் அதல பாதாளத்துக்கு போயிட்டு இருக்குங்க ஐயா. சட்டம் ஒழுங்கை பத்தி சொல்லவே வேண்டாங்க ஐயா, எந்த அளவுக்கு மோசமா இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு இந்த ரோம், அந்த காலத்து ரோம் நாட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மன்னன் மேல ரொம்ப கோவம் வந்துருச்சுன்னா இந்த கிளாடியேட்டர் போட்டி நடத்துவாங்க. அதாவது சிங்கத்தை கொண்டு வந்து ஒரு ஆண்மகனை கொண்டு வந்து சிங்கத்தை அடக்குவாங்க. மக்கள் அதை வந்து பார்த்துட்டு ஐயோ சிங்கம் நல்லா இருந்தது, அருமையை அடக்குனாங்கன்னு இந்த மன்னன் மேல இருக்கக்கூடிய கோபத்தை மறந்துவிட்டு வீட்டிற்கு சென்று விடுவார்கள் என்பதற்காக தான் அந்த கிளாடியேட்டர் கான்டெஸ்ட் ரோம்ல பண்ணுவாங்க. இன்னைக்கு தமிழகத்துல அதே போல திராவிட முன்னேற்ற கழகம் முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றார். உதாரணத்திற்கு இன்னைக்கு காலையில் நீங்க இதை பார்த்திருப்பீங்க, பேப்பர் பார்த்திருப்பீங்க, டிவியை பார்த்திருப்பீங்க. இன்னைக்கு காலையில என்கவுண்டர் அப்படின்னு ஒரு மனிதர் ஒரு தேசிய கட்சியினுடைய தமிழக மாநில தலைவரை பட்டப்பகல்ல ரோட்ல வெட்டி கொள்றாங்க. யாருக்கும் எதற்காக அது நடந்ததுன்னு யாருக்குமே தெரியாது. மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுமே பல கோணங்களை கொடுத்திருக்காங்க, இதா இருக்கலாமா அதா இருக்கலாமா பாருங்கன்னு. மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லோருமே திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இல்லத்திற்கு சென்று துணைவியாரை சந்தித்து விட்டு வந்திருக்கின்றார். யாருக்குமே புரியாத ஒரு மர்மமா இருக்கு. இதை பொலிட்டிக்கல் மர்டரா இருக்குமா? இது திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களே மூன்று பேர் உறுப்பினர்கள் அந்த மெயின் அக்யூஸ்ட் அஞ்சு பேர்த்துல இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது ஒரே ஒரு என்கவுண்டர், ஒரு அறுபத்தி ரெண்டு ரூபா புல்லட், அறுபத்தி ரெண்டு ரூபா புல்லட்ல இந்த கதையை முடித்து விட்டோம், சரித்திரத்தை மாற்றி எழுதிவிட்டோம் அப்படிங்கிறதா இன்னைக்கு. இன்னைக்கு என்கவுண்டரை பத்தி பேச வச்சிருக்கிறாங்க. வேற எதுவும் கூட நாம் பேசுவதற்கில்லை. அதை தாண்டி இதை பேசுனீங்கன்னா சம்பந்தமே இல்லாம விக்கிரவாண்டியில் அந்த வேட்பாளர் திமுகவினுடைய வெற்றி பெற்றிருக்கக்கூடிய வேட்பாளர் சொல்வது போல தமிழகத்தில் கையால் ஆகாத திராவிட முன்னேற்ற கழக அரசு எதையும் செய்ய முடியலனா பழிய தூக்கி மோடி மேல போடு, பழிய தூக்கி மத்திய அரசு மேல போடு. மத்திய அரசு சொன்னாங்க நாங்க செஞ்சோம். ஏன் கரண்ட் பில் ஏத்தனை? மத்திய அரசு சொன்னாங்க நாங்க செஞ்சோம். மத்திய அரசு ஜியோ போட்டாங்களா? அமைச்சர் ஃபோன் பண்ணி சொன்னாங்களா? மோடி ஐயா உங்கள்கிட்ட சொன்னாங்களா? இல்ல இல்ல, அதெல்லாம் நாங்க சொல்ல மாட்டோம், அதெல்லாம் ராணுவ ரகசியம்.
இந்தியாவில் எல்லா விவசாயிகளுக்கும் ஆறாயிரம் ரூபாய் வருஷத்துக்கு போதுங்க ஐயா. இதுவரை பதினேழு தவணை, தவணைக்கு ரெண்டாயிரம், முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் வங்கி கணக்குக்கு போயிருக்குங்க ஐயா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தமிழகத்துல பிரதமர் கிசான் சம்மான் நிதி, பிரதமர் கௌரவ நிதியில பயன்பெற்றவர்கள் நாற்பத்தி மூன்று லட்சம் விவசாயி, நாற்பத்தி மூணு லட்சம் பேர். இன்னைக்கு பிஎம் கிசான் சம்மான் நிதியில தமிழகத்திலே பயன்பெறக்கூடிய விவசாயிகள் இருபத்தி ஒரு லட்சம் பேர். எப்படிங்க இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் காணாம போச்சு? மத்திய அரசு எங்கேயும் யாரையும் நீக்கவில்லை. மோடி ஐயா யாரையும் சேர்த்திக்க வேண்டாம்னு சொல்லிங்க. திட்டம் ஆரம்பிக்கப்பட்ட பொழுது சிறு குறு விவசாயிகளா இருந்துச்சு. அதாவது நான்கு புள்ளி ஒன்பது நாலு ஏக்கர் கீழே இருக்கணும். அதன் பிறகு மத்திய அரசு திருத்தம் செஞ்சு எவ்வளவு ஏக்கராவா இருந்தாலும் கூட உங்களுக்கு அது பொருந்தும் என்று சொன்னார். அதற்கு சில விலக்குகள் கொடுத்திருந்தார். நம்ம இன்கம் டாக்ஸ் கட்டக்கூடாது, குடும்பத்தில் யாரோ ஒருத்தர் அரசு வேலையில் இருக்கக்கூடாது, பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல பென்ஷன் வாங்கக்கூடாது, இது போன்ற சில விலக்குகள். நாற்பத்தி மூன்று லட்சம் இருந்த தமிழகத்தினுடைய விவசாய பெருமக்கள் இருபத்தி ஒரு லட்சம் பேர் இந்த திட்டத்தில் வந்திருக்காங்க.
India's number one A I empowered institution, J K K N.
Admissions open for engineering, pharmacy, allied health sciences, arts, nursing and dental.
J K K N Institution, Kumarapalayam.